மீனராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்ம சனி. ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் தற்போது 6ஆம் இடம் பெயர்ச்சியாகிறார். பூர்வீக சொத்து விற்பனையாகும், கவலை வேண்டாம். திட்டமிட்டு செயல்படுதல் மிகவும் நல்லது. நீங்கள் புதிய திட்டங்கள் தள்ளி போடுவது மிக மிக நல்லது. ஃபைனான்ஸ் நடத்துவது தேவையில்லை, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தாயார் உடல்நலனை பார்த்து கொள்ளுதல் வேண்டும். மீனத்திற்கு பெரும் போராட்டமான காலம். ஆனால் குரு பெயர்ச்சி அருமையாக இருக்கிறது. குருவில் உங்களுக்கு நல்ல பலன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ராகு கேது பயிற்சியும் ஓரளவு உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த ஏழரை சனியால் மனச்சோர்வு உண்டாகும். கணவன் மனைவிக்குள் பிரச்சனை உண்டாகும். குழந்தைகளின் கல்வி தடைபடும். ஊர் மாற்றம் ஏற்படும். செய்யும் தொழிலில் உங்களுக்கு தடை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய முதலீடுகள் நீங்கள் செய்து கொள்ள வேண்டாம். திருமணம் இப்போது செய்தல் வேண்டாம். திருமணம் செய்து கொண்டீர்களானால் பிரிவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உறவினர்களிடம் சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருப்பதால் நீங்கள் பகையை ஏற்படுத்திக் கொள்ளாமல் அமைதியாக இருப்பது நல்லது. தலைமேல் இருந்த பிரச்சனை இப்போது உங்களுக்கு தோள்பட்டைக்கு வந்திருக்கிறது. படிப்படியாக குறைக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சனி ஓரையில் சனிக்கிழமையில் காக்கைக்கு சாதம் எள் சாதம் வைத்தல் நல்லது. தந்தை இருந்தால் எள் சாதம் வைக்க வேண்டாம், வெறும் தயிர் கலந்து சாதம் வையுங்கள். நவக்கிரக வழிபாடு அவசியம் தேவை. நீங்கள் தேவிப்பட்டினம் சென்று நவாபாஷணத்திற்கு லிங்கத்திற்கு பித்ருகர்மா செய்துவிட்டு, தாய் தந்தையர் இல்லை என்றால் பித்ருகர்மா செய்துவிட்டு வந்தீர்களானால் நீங்கள் இந்த இக்கட்டிலிருந்து விடுதலை பெற உங்களுக்கு நல்ல நிலைமை ஏற்படும். அதுவும் இல்லாமல் திருச்செந்தூர் முருகனுக்கு 27 தீபம் ஏற்றி படியில் நடந்து சென்று அவரை தரிசனம் செய்தீர்களானால் உங்களுக்கு நல்ல பலன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. முருகர் வழிபாடு உங்களுக்கு நல்ல பலனை தரும். ஒவ்வொரு செவ்வாய் தோறும் நீங்கள் செவ்வாய் ஓரையில் துர்க்கைக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. பிள்ளைகளிடம் கோபம் காட்ட வேண்டாம். பிள்ளைகளை கட்டாயம் அடித்தல் கூடாது. தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். விவசாயிகள் இப்போது என்ன பயிர் செய்கிறீர்களோ அந்த பயிரையே தொடர்ந்து செய்யுங்கள். புதிய முதலீடுகள் வேண்டாம். பத்திரிகை துறையும் இப்போது என்ன செய்கிறீர்களோ அதையே செய்வது நல்லது. நீங்கள் ஐயாவாடி சென்று பிரத்யங்கரா வழிபாடு செய்வது மிக மிக முக்கியமானதாகும். அமாவாசை என்று கணவன் மனைவி இருவராகவும் சென்று அங்கு பிரத்யங்கரா தேவியை தரிசனம் செய்து நெய் வாங்கி கொடுத்து மிளகாய் வாங்கி கொடுத்து யாக பூஜையில் கலந்து கொண்டு வாருங்கள். உங்களுக்கு நல்ல பலன் தரும். மாணவ மாணவிகள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. யோசித்து எந்த முடிவும் எடுப்பது நல்லது. வண்டி வாகனத்தில் வேகம் தயவு கூர்ந்து வேண்டாம். முட்டி, பாதம், கால் ஆகியவற்றில் அடிபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வ வழிபாடு கட்டாயம் நீங்கள் செய்துவிட்டு வர வேண்டும். குலதெய்வத்திற்கு வடமேற்கு திசையில் மண் எடுத்து வந்து அதில் 21 5 ரூபாய் வைத்து பச்சை கற்பூரம், லவங்கம், ஏலக்காய், சுருள்பட்டை ஆகியவற்றை பச்சை துணியில் மூட்டை கட்டி வீட்டு வாசலிலும் இறைவன் விளக்கும் காமாட்சி அம்மன் விளக்குக்கு அருகிலும் வைத்தீர்களானால் இந்த வீண் விரயம் உங்களுக்கு கட்டாயம் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சதுர்த்தி அன்று விநாயகருக்கு சிதறு தேங்காய் உடைப்பது மிகவும் நல்லது. கலைத்துறையினருக்கு சற்று முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இரும்பு சம்பந்தப்பட்ட புதிய முயற்சிகள் ஏதேனும் செய்தாலும் சற்று முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள். ஆனால் புதிய முதலீடு வேண்டாம். மீனராசிக்காரர்கள் என்னென்ன தொழில் செய்கிறார்களோ அந்தந்த தொழிலே நீங்கள் செய்யுங்கள்.